ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா திருக்குறளில் பதினாறாவது அதிகாரத்திலிருந்து இருபதாவது அதிகாரம் வரைக்கும் தான் அதில் பார்க்க போகிறோம் அது என்னென்ன அதிகாரம்னா அப்படி ஒரு பார்ப்போம் செங்கோன்மை பண்புடைமை புறம் கூறாமை அருளுடைமை இந்த ஐந்து அதிகாரமும் தான் இந்த திருக்குறளில் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் ஃபஸ்ட்டு வந்துட்டு செங்கோன்மை செங்கோன்மை ஓர்ந்து கண்ணோடாது இறை புரிந்து யார் மாட்டும் தேர்ந்து செய்வதே முறை எதையும் நன்கு ஆராய்ந்து ஒரு பக்கம் சாயாது நடுவு நிலையில் நின்று நடத்துவதே ஆட்சி ஆகும் ஒரு ஆட்சின என்னன்னு சொல்றாங்கன்னா எதையும் எல்லாத்தையும் நன்கு ஆராய்ஞ்சு எந்த பக்கமும் சாயாம நடுவு நிலையில நடுவு நிலைமையில இதே நம்ம இந்த கான்செப்ட நம்ம பார்த்தோம் நடுவு நிலைமையில இருக்கணும் அந்த துலாக்கோள் எப்படி ரெண்டு பக்கமும் கரெக்டான இடையை காட்டுதோ அது மாதிரி இருக்கணும் அதுதான் சிறந்த ஆட்சி அப்படின்ற மாதிரி சொல்றாங்க இறை காக்கும் மையகம் எல்லாம் அவனை முறை காக்கும் செய்யும் உலகத்து உயிர்களை எல்லாம் அரசர் காப்பாற்றுவார் அவரை அவரது குற்றமற்ற ஆட்சி காப்பாற்றும் ஒரு அரசர்னு ஒருத்தர் இருந்தா நம்ம எல்லாத்தையும் காப்பாற்றுவார் அவரை யார் காப்பாற்றுவாங்கன்னா அவருடைய குற்றமற்ற ஆட்சிதான் காப்பாற்றுறோம் சொல்றாங்க செங்க உண்மை ஊர்ந்து கண்ணோடாது இறை உரிந்து யார் தேர்ந்து செய்வது முறை வான் நோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழும் குடி அந்தணர் நூற்கும் அறத்திற்கும் ஆதியாய் நின்றது மன்னவன் கோள் குடிதெளியி கோல் ஓச்சும் மாநில மன்னன் அடிதெளியி நிற்கும் உலகு இயல்புலி கோள் ஓச்சும் மன்னவன் நாட்டா பெயலும் விளையுளும் தொக்கு வேலென்று வென்றியறிவது மன்னன் கோளதுவும் கோடாது எனின் இறை காக்கும் எல்லாம் அவனை முறைகாக்கும் முட்டா செய்யின் என் பதத்தான் ஊரா முறை செய்யா மன்னவன் தன் பதத்தான் தானே கெடும் குடிபுறம் காத்தோம்பிக் குற்றம் கடிதல் படு அன்று வேந்தன் தொழில் கொலையின் கொடியாரை வேந்து உறுத்தல் களை களைகட்டதனோடு நீர் அடுத்தது பதினேழாவது அதிகாரம் பண்புடையம்மை பண்புடையார் பட்டுண்டு உலகம் அது இன்றில் மாண்புக்கு மாய்வது மண் பண்புடைய சான்றூரின் வெளியே நடப்பதால் தான் இவ்வுலகம் இன்னும் இருக்கிறது இல்லாவிட்டால் மண்ணுக்குள் புரிந்து அழிந்திருக்கும் சான்றூர்னால தான் இந்த உலகம் என்ன இருக்கு இல்லைன்னா அழிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்றாங்க இந்த திருக்குறள்ல பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் களம் தீமை ஆள் திரிந்தற்று தூய்மையற்ற பாத்திரத்தில் வைக்கப்படும் பால் திரிந்துவிடும் போல நற்பண்பு இல்லாதவன் பெற்ற பெருஞ்செல்பமும் யாருக்கும் பயனின்றி அழியும் ஒரு பால் வந்துட்டு தூய்மையான பாலாக இருந்தாலும் தூய்மையற்ற பாதர்களை வச்சா கெட்டு போயிடும் அது தான் நற்பண்பு இல்லாதவன் பெருஞ்செல்வமோ அவன் இருக்க பெருஞ்செல்வமோ யாருக்கும் பயனில்லாமதான் இருக்கும் இதே இருக்கும் இது அது போல என்ற வார்த்தை யூஸ் பண்றதுனால இது அணி என்பதத்தால் எய்தல் எளிதும் என்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு அன்புடைமை ஆன்ற குடிபெருத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு உறுப்பொத்தல் மக்களொப்பு அன்றால் என்றால் பண்பொத்தல் பண்புத்தல் ஒப்பதாம் உப்பு நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு நகையுள்ளும் இன்னாதி இகழ்ச்சி பகையுள்ளும் பண்புல பாடறிவார் மாட்டு பண்புடையார் பட்டுண்டு உலகம் அது அன்றில் மண் மண்புக்கு மாய்வது மண் மரம் போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கள் பண்பு இல்லாதவர் நண்பாற்றார் ஆகி நயமில செய்வார்க்கும் பண்பாற்றார் ஆதல் கடை நகல்வல்லார் அல்லார்க்கு மாயிரு நாளும் பகலும் பார் பட்டன்று இருள் பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வன்பால் நண்பால் களந்தீமை திரிந்தற்று அடுத்து பதினெட்டாவது அதிகாரம் நட்பாக ஆயுதல் ஐந்து கொள்ளாதான் கேண்மை கடைமுறை தான் சாம் துயரம் தரும் மீண்டும் மீண்டும் ஆராய்ந்து பாராமல் ஒருவனுடன் கொண்ட நட்பு நாம் சாகும் அளவுக்கு துன்பம் தரும் ஒரு நல்ல நன் தேர்ந்தெடுக்கணும் அப்படி இல்லைன்னா அதுவே நமக்கு துன்பமாக மாறிடும் அப்படின்னு சொல்றாங்க கேட்டினும் உண்டு ஓர் உறுதி கிளைஞரை நீட்டி அளப்பதோர் கோள் தமக்கு வரும் துன்பத்தினாலும் ஒரு நன்மை உண்டு அது துன்பமே நமது நண்பர்களிடம் உண்மையான இயல்பை அளந்து காட்டும் அளவு நமக்கு ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னா அதை திருத்துவோம் நண்பன் அதை வச்சு தான் நம்ம ஒரு அளவுகோல் அதுதான் நல்ல நண்பனா கெட்ட நண்பனான்னு தீர்மானிக்கிற ஒரு அளவுகோல்னு சொல்கிறார் நமக்கு வர துன்பத்தை நாடாது நட்டலின் கேடு இல்லை நட்டமின் வீடு இல்லை நட்புவால் பவர்க்கு ஆய்ந்தாய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைமுறை தான் தரும் குணனும் குடிமையும் குற்றமும் குன்றா இனனும் அறிந்தியாக்க நட்பு குடிபிறந்து தன்கண் பழிஞானு வானை கொடுத்தும் கொழல் வேண்டும் நட்பு அழச்சொல்லி அல்லது இடித்து வழக்கரிய வல்லார் நட்பு ஆயுது கொழல் கேட்டினும் உண்டு ஓர் உறுதி இளைஞரை நீட்டி அளப்பதோர் கோள் ஊதியம் என்பது ஒருவர்க்கு பேதையார் கேண்மை உரிய விடல் உள்ளர்க்க உள்ளம் சிறுகுவ கொள்ளற்க அல்லார்கண் ஆற்றறுப்பார் நட்பு கொடுங்குளை கைவிடுவார் கேண்மை அடுங்காலை உள்ளினும் உள்ளம் சுடும் மருவுக மாசற்றார் கேண்மை ஒன்று ஈர்த்தும் உருவுக ஒப்பிலார் நட்பு புறம் கூறாமை கண்ணின்று கண்ணறச் சொல்லினும் சொல்லற்க முன்னின்று பின்னோக்கி சொல் ஒருவருக்கு நேர் நின்று கடுமையான சொற்களை சொன்னாலும் சொல்லலாம் ஆனால் அவள் இல்லாத போது புறம் கூடாது ஒருத்தங்களுக்கு நேரா ஆத்து பேசிடணும் அவங்க இல்லாத போது புறம் கூறக்கூடாது அப்படித்தான் திருக்குறள் சொல்றாங்க ஏதிலார் குற்றம் போல் தம் குற்றம் காண்பிற்கன் தீதுண்டோ மண்ணும் உயிர்க்கு பிறருடைய குற்றத்தை காண்பது போல் தன்னுடைய குற்றத்தை காண்பவருடைய வாழ்வில் துன்பம் இல்லை மற்றவங்களுடைய குற்றமும் நமக்கு நேர்ந்த மாதிரி என்னனம்னா நமக்கு துன்பம் என்பதே வராது அப்படின்னு சொல்றாங்க புறம் கூறாமை அறம் கூறான் அல்ல செய்யணும் ஒருவன் புறம் கூறான் என்றால் இனிது அறநலி அல்லவை செய்தலின் தேதே புறநலி பொய்த்து நகை புறம் கூறி பொய்த்துயிர் வாழ்தலின் சாதல் அறம் கூறும் ஆக்கம் தரும் கண்ணின்று கண்ணறச் சொல்லினும் சொல்லற்க முன்னின்று பின்னோக்கா சொல் அறஞ்சொல்லும் நெஞ்சத்தான் நன்மை புறஞ்சொல்லும் புண்மையால் காணப்படும் பிறன்பலி கூறுவான் தன்பிழியுள்ளும் திறனறிந்து கூறப்படும் பகச்சொல்லி கேளிரப் பிரிப்பர் நகச்சொல்லி நட்பாடல் தேற்றாதவர் துண்ணியார் குற்றமும் தூற்றும் மறைவினர் எண்ணெய்கொள் எதிலார் மாட்டு அறநோக்கி ஆற்றுங்குள் வையம் புறநோக்கி புன்சுல் உரையான் பொறை ஏதிலார் குற்றம் போல் தம்புற்றம் தாழ்விற்கன் தீதுண்டோ மண்ணுயிருக்கு அடுத்து இருபதாவது அதிகாரம் அருளுடைமை அருட்செல்வம் செல்வத்துள் செல்வம் பொருட்செல்வம் பூரியார் கண்ணும் உள்ள அருளாகிய செல்வமே செல்வங்களுள் சிறந்த செல்வம் பொருட்செல்வம் செல்வம் விழுந்த இடத்திலும் உள்ளது அருள் அருள் செல்வம் தான் சிறந்த செல்வம் பொருள் செல்வம் எல்லாருக்கிட்டையும் தான் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாரு வலியார் முன் தன்னை நினைக்கத்தான் தன்னின் மெளியார் மேல் செல்லும் இடத்து ஒருவர் தம்மை விட மெலிந்து வரை துன்புறுத்தும் போது தம்மை விட வலிமையுடைய முன் தாம் அஞ்சு நிற்கும் நிலையை எண்ணி பார்த்தல் வேண்டும் நம்மளை விட கீழே ஒரு வலிமை குறைந்தவனா கஷ்டப்படுத்தும் போது நமக்கு மேல இருக்கவங்கள நம்ம எண்ணி பார்க்கணும் இது திருக்குறள் பாருங்க அந்த காலத்துல இருந்தே இந்த காலம் வரைக்கும் ஒரு பொதுவான ஒரு கருத்துக்களை சொல்லிட்டு போயிருக்கு இன்ன வரைக்கும் அதுக்கு மாற்று கருத்து இல்லாம இருக்கு அருள் அருள் செல்வம் செல்வத்துள் செல்வம் பொருட்செல்வம் பூரியார் கண்ணும் உள்ள நல்லாற்றான் நாடி அருள் பல்லாற்றான் தேரினும் அக்தே துணை அருள் சேர்ந்த இல்லை அருள் சேர்ந்த இன்னா உலகம் புகழ் மண்ணுயிர் ஓம்பி அருள் ஆழ்வார்க்கு இல்லை என்ப தன்னுயிர் அஞ்சும் வினை அல்லல் அருள் ஆழ்வார்க்கு இல்லை வழிவழங்கும் மல்லம்மா நாளம் கரி பொருள் நீங்க பொச்சாந்தார் என்பர் அருள் நீங்கி அல்லவை செய்துழுகவார் அருளில்லாருக்கு இவ்வுலகம் இல்லை பொருளில்லாருக்கு இவ்வுலகம் இல்லாகி யாங்கு பொருளற்றார் பூப்பர் ஒரு கால் அருளற்றார் ஆற்றார் மற்று ஆதல் அறிவு திருளாதான் மெய்பொருள் கண்டற்றால் தேரின் அருளாதாம் செய்யும் அறம் வலியார் முன் தன்னை நினைக்கத்தான் தன்னின் மெலியார் மேல் செல்லும் இடத்து அவ்வளோதாங்க அதிகாரமும் திருக்கூறில் முடிஞ்சிச்சு தேங்க்யூ ஃபார் வாட்சிங்